இந்த மாற்றம் வரக்கூடாது என்று தடுப்பதற்கு எவ்வளவு அசுர சக்திகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இதை எதிர்த்து போராட வேண்டியிருக்கு.
நான் வந்து எங்க சக்தி, எங்களுக்கு வேற என்ன பலம் இருக்கு? எங்க ஆளுகளுக்கு பூத்து செலவுக்கே பணம் கிடையாது கொடுக்கறதுக்கு. ரொம்ப நொந்து நொறுங்கி போயிருக்காங்க, எல்லாம் மிடில் கிளாஸ். ரெண்டாவது, எலெக்ஷன் ஒரு கோடி செலவழிச்சு அஞ்சு கோடி சம்பாதிக்கத்தானே செலவழிக்கிறான். இப்ப DMK ல ஒரு தொகுதிக்கு மூன்றரை கோடி டிஸ்ட்ரிபியூஷன் சப்ளை பண்ணிட்டாங்க, மூன்றரை கோடி. அவங்க அஞ்சு கோடி, அஞ்சு கோடி இருந்து பத்து கோடி ADMK. எப்படி சப்ளை பண்ண போறாங்க? பண்ணிடுவாங்க, பத்து நிமிஷத்துல ஒரு தெருவில் பண்ணிடுவாங்க. ஜனங்களே எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, எப்ப கவரை உள்ள போடுவாங்க பணம் இருக்கும்னு. ஜனங்களின் இல்லாமை, ஏழ்மை எல்லாவற்றையும் விட இப்படி வாங்குறது அவமானம்னு கருதுன காலமெல்லாம் மலையேறி போச்சு. ஆனாலும் கூட சத்தியமும் தர்மமும் ஜெயிக்குங்கிற நம்பிக்கையோட போராடுறோம். இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டியவர்கள் எந்த கட்சியிலும் இல்லாத அறுபத்தைந்து சதவீத மக்கள். இந்த ஒரு தடவை அதை செஞ்சு பாருங்க. நாங்க சரியில்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு அமைப்பை கொண்டு வாங்க.